அதே மாதிரி இமாச்சல பிரதேச நாகர் பகுதியிலே முஸ்லிம்கள் கடைகளை புல்டோசர் வைத்து இடித்திருக்கிறார்கள். குஜராத்திலே அரசு வீட்டு வசதியை வாரிய குடியிருப்புகளை முஸ்லிம்களுக்கு வீடு வழங்க மறுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அநேக காரியங்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான காரியங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம்.
நமக்கு இந்திய தேசத்தில் எந்த பாதிப்புகள் மக்களுக்கு நடந்தாலும் அங்கே குரல் கொடுக்கிற ஒரு நலக்குழுவாக இந்த சிறுபான்மை நலக்குழு இருப்பதற்காக நிச்சயம் நல்லுள்ளம் கொண்ட எல்லோரோடும் சேர்ந்து நானும் உங்கள் எல்லோரையும் வாழ்த்துகிறேன். நிச்சயம் இந்த குழு வளர்ச்சியடையும், இந்த ஆர்ப்பாட்டம் வெல்லும் என நான் நம்புகிறேன்.
வன்முறை ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க பொதுவாக எல்லா மக்களுக்குமான சமத்துவமான ஆட்சியை நடத்தக்கூடியவர்கள் ஆட்சியில் இருக்கணும். ஆனா இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது ஒரே மதத்தை சார்ந்தவர்களுக்குமான ஆட்சி. இன்னைக்கு இந்தியா முழுவதும் கலவரங்களை எவ்வாறு மதத்தை சொல்லி கலவரங்களை ஏற்படுத்தும் சொல்லிட்டு 2000ல அவர் இருந்த குஜராத்ல கலவரம்.
மாற்றுத்திறனாளியுடைய உரிமையை பாதுகாக்கிறது என்றால் அது ஜனநாயக அரசு. வாக்களித்தார்கள். ஆனால் அவர்கள் தமிழகத்தில் இருக்கிறது என்றால் அவர் மொழி சிறுபான்மையினர், அவர்களுடைய உரிமையை பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படித்தான் மத சிறுபான்மையினுடைய உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு ஜனநாயக அரசில் அனைத்து சிறுபான்மையினுடைய உரிமைகளும் மற்றவர்களை விட அவர்களுக்கு கூடுதலாக வாழ் உரிமையும் வாழும் சுயமரியாதையும் உறுதிப்படுத்துவது ஜனநாயக அரசு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தோழர் கா. பீமாராவ் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு மதத்தினர் இங்கே ரெஃப்யூஜி, அதாவது அகதிகளாக வந்தால், இப்ப உதாரணத்துக்கு நம்ம இலங்கையில இருந்து நிறைய பேர் அகதிகளாக இங்க நம்முடைய தமிழர்கள் வந்திருக்காங்க. அது போல பிரான்ஸ்ல வலதுசாரி அமைப்பான மோடி மாதிரி பாஜக மாதிரி ஒரு அமைப்பு அது. அந்த அமைப்பு என்ன சொல்லுச்சுன்னா, பிரான்சில் குடியேற்ற உரிமை கோருகிறவர்களுக்கு அல்லது ஏற்கனவே இங்க வந்து தங்கியிருப்பவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க கூடாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம் என்பதுதான் அவருடைய பிரதான அம்சம். முடிப்பதற்குள் என்ன தெரியுமா பண்றான் பாஜக கவர்மெண்ட்? நேரடியா அவங்க எழுந்த உடனே அடிச்சு அப்படியே இழுத்துட்டு போற. என்னன்னு சொன்னா, நீ பொது இடத்தில் தொழுகை செய்தாய், அது அரசுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி வழக்கு செஞ்சு இப்ப உள்ள போட்டுட்டாங்க 11 முசல்மான. அதான் சொல்றேன், கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு நபர், நீ ராமர், அந்த ராமரை கைவிட்டா இருந்தாலும் ஓடி போயிட்ட பாருங்க. மோடி எவ்வளவு மோசமான நபர் என்பதற்கு அவர் சொன்னதையே நம்ம சொல்லலாம். முதல்ல என்ன பண்ணுவாரு, ராமரன்வாரு, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னுவாரு. இப்ப ஜெய்.